ஓகே, நம்ம இப்போ ஃபஸ்ட்டுக்கு வந்து எங்கே போயிட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அப்படியே முன்னுக்கு போயிட்டு முன்னுக்கு ஒரு கேஜியில் என்னமோ விளங்குறதுக்கு இருக்குது பார்ப்போம். ஒஸ்ட்ரிச் இருக்குது. ஒஸ்ட்ரிச் நம்ம வந்து நேரத்தோட பார்த்துட்டோம், லாஸ்ட் வீடியோ காட்டியும் பார்க்காதவங்க வந்து பாருங்கள் இந்த வீடியோவில். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இங்கே பாருங்கள், உள்ளுக்கும் அது காட்டிகிட்டே சொல்கிறேன் யாருன்னு. நீங்கள் என்ன கெஸ் பண்ணுங்க எது யாருன்னு அப்படின்னு சொல்லி. ஸோ இது பார்த்தீங்கன்னா கரடி கேஜுக்கு தான் வந்திருக்கும். இப்போ ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டால் கட்டொன்று கட்டியிருக்காங்க. கட்டிட்டு கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது, தேவையான குளிக்கிறதுக்கு. ஸோ அதோடு பார்த்தீங்கன்னா அந்த ஓரத்தில் அந்த கரடி இருக்க இடத்துல பாருங்க ஊஞ்சல் ஒன்று கட்டி விட்டுருக்காங்க, கம்பியில் கட்டி அழகாக போட்டுருக்கு. ஸோ பெரிய ஒத்த கரடி ஒன்று, ஆனால் இது ரொம்ப வயசான கரடி ஒன்று, கிட்டத்தட்ட ஒரு 7-8 வயசுக்கு மேலே வயசான கரடி ஒன்று. இது நான் போன முறை வந்து பார்க்கும் போதும் இதே கரடி வந்து இருந்துச்சு. ஸோ இந்த முறையும் இதே கரடி இருக்குது. பார்ப்போம் நெக்ஸ்ட் டைம் வந்து விசிட் பண்ணும்போது இதே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் வந்து பார்த்துருந்தீங்கன்னா இந்த கரடியை நீங்கள் கண்டிருந்தீங்கன்னா இப்போ ஒரு 4-5 வருஷத்துக்கு முதல்ல கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போயும் வந்து இதே கரடி இருக்குது. ஸோ நம்ம இந்த கரடியை பார்த்துக்கிட்டு அப்படியே போயிட்டு இன்னும் மற்ற கேஜிகள்லாம் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ எப்பவும் போது தான் நீங்களும் வந்து Dehiwala Zoo விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஃப்யூச்சரில் விசிட் பண்ணுற ஐடியா இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட்டில் பதிவு பண்ணிங்கன்னா திரும்ப வரணும்னு நினைக்கிறாங்க இல்லையா இந்த 2025ல். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு. ஸோ போகலாமா வேணாமா, என்ன இங்கே இருக்குது அப்படின்ற ஒரு ஐடியா நார்மலாக எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், கமெண்ட்டில் ஏதாவது பதிவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பதிவு பண்ணுங்க. மற்றபடி இந்த வீடியோக்கு பிறகு நெக்ஸ்ட் வீடியோ வரும் இல்லையா, ஸோ அந்த வீடியோ நம்ம எங்கே போய்ட்டு எடுத்தால் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்ச இடத்துல போய்ட்டு நம்ம வீடியோஸ் எடுத்து போடலாம் அப்படின்ற ஐடியா தான் இருக்கும். ஓகே, ஸோ இப்போ அப்படியே அந்த கேஜி பார்த்துட்டு இங்கிட்டு வந்தோம்னா இங்கே பாருங்கள், இங்கே வெள்ளை கலர் மயில் இருக்குது. ஃபுல்லாகவே வெள்ளை மயில் தான் இருக்குது. வெள்ளை மயில் வந்து நம்ம பொதுவாக நம்ம ஸ்ரீலங்காவில் வெளியில் வந்து காங்கிறது குறவு. இதை மாதிரி ஜூக்கு அது இது வந்தால் தான் நம்ம வந்து பார்க்க முடியும். ஏன்னா நம்ம ஊரில் வந்து எல்லா இடமும் இருக்குது அந்த நீல கலர் மயில், இந்தியன் ப்ரீட் ஒன்று இருக்கு இல்லையா, ஸோ அதை மாதிரியான மயில் தான் இருக்குது. நீலம் பச்சை அப்படி எங்கள் ஏரியாவில் வந்து நிறைய இருக்குது. நான் ஒரு நேரத்துக்கு உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். சரி, எங்கள் வீட்டு பின்னுக்கு வந்து நிறைய மயில் இருக்குது. நான் அந்த மயில் வீடியோ வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக எடுத்து காட்டுறேன். எங்கள் வீட்டு பின்னுக்கு வந்து என்னென்ன இருக்குது, ஸோ எவ்வளோ மயில் அது இது வந்து தெரியுது அப்படின்றது. ஏன்னா எங்கள் வீட்டு பின்னுக்கு வயல் ஒன்று இருக்குது. அந்த வயலில் அந்த மயில் வந்து எந்த நேரமும் வந்து இந்த நெல் கருது விடுற காலத்துக்கு வந்து வந்துடுது. ஓகே, ஸோ இப்போ அப்படியே கீழே போயிட்டு பார்ப்போம், கீழே உள்ள கேஜில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இருந்து அப்படியே கொஞ்சம் முன்னுக்கு நடந்து போனோம்னா இப்போ கொடியனுங்க வேணும் பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ அவனை போயிட்டு பார்ப்போம் என்ன இருக்குது அப்படின்ட்டு. சத்தத்தை வச்சே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க என்ன உள்ளது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல, கிட்ட கூட்டு போயிட்டு காட்டுறேன்னு உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இங்கே பாருங்கள், உங்களுக்கு விளந்த தெரியல, அந்த மூலையில் வந்து ஒரு பெரிய சிங்கம் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஓரத்தில் வந்து இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா 2 சிங்கம் இருக்குது. உங்களுக்கு சரியாக விளங்காத, நான் என்ன போய் முன்னுக்கு கூட்டு போய் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், சத்தத்தை போட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஆட்கள் கிட்ட பாருங்க, நீங்கள் பக்கத்தில் ஒரு பொடியை கொஞ்சம் குழப்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் கொஞ்சம் அப்படி உருமி உருமிக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து ஆண் சிங்கம். அங்கிட்டு உள்ளதும் ஆண் சிங்கமாக பார்ப்போம். இல்லை, அது வந்து பெண் சிங்கம் ஒன்று.
பார்க்குறதுக்கு இந்த ஆண் சிங்கம் வந்து கொஞ்சம் வயசான சிங்கம் மாதிரி தான் இருக்குது. நான் உங்களுக்கு அங்கிட்டு இன்னும் கொஞ்சம் தள்ளி விட்டு போயிட்டு காட்டுறேன், என்ன இருக்குன்னு பாருங்கள். அந்த மற்ற சிங்கம் ஒன்று இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது ஒன்று இருக்குது, அதையும் காட்டுறேன். அதுக்கு பிறகு இது குளிக்கிறதுக்காக அந்த நீச்சல் தடாகம் ஒன்று சின்னதாக செஞ்சுருக்காங்க, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பைப் மாதிரி ஒரு இரும்பு பைப்பில் தான் அதில் வந்து கேஜை செஞ்சுருக்காங்க. அப்படியே இங்கே பாருங்க, முன்னுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு சிங்கம் இருக்குது எனக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இதுவும் வந்து பெண் சிங்கம் ஒன்று. ஸோ ரெண்டு பெண் சிங்கமும் ஒரு ஆண் சிங்கமும் இருக்குது. அப்படியே அவங்களுக்கு கிட்ட கூட்டு போய் காட்டுறீங்க பாருங்க, குளிக்கிறதுக்கு ஒரு இடமும் செட் பண்ணி வச்சுருக்காங்க, எப்படி இருக்குன்ட்டு. இது ஃபுல்லாக கிளாஸில் வந்து முன்னு கவர் பண்ணியிருக்காங்க. நமக்கு அந்த சிங்கம் தண்ணியில் குதிச்சு குளிக்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஆனால் இப்போ அது குளிக்கிற ஐடியா இல்லை போகலாம். பாருங்கள், ஓரத்தில் ரெண்டும் செட்டில் ஆகிட்டு. ஸோ ஓகே மக்கள், நீங்களும் இங்கே வந்து விசிட் பண்ணும்போது சிங்கம் குளிக்கிறது எது கண்டிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நீங்கள் வரும்போது இப்படி தான் மூலையில் போய்ட்டு உட்காந்து கிடந்துச்சிக்கலாம், இல்லாட்டி போனால் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது நல்லா தின்னு போட்டு போயிட்டு மூலையில் உட்காந்து கிடக்கு. ஏன்னா நம்ம இப்போ ஈவினிங் வந்திருக்கோம். இதுக்கு நல்லா சாப்பாடுலாம் கொடுத்துட்டாங்க போல், நல்லா சாப்பிட்டு அப்படி கிடக்குது. இங்கே பாருங்கள், சிங்கத்தோட கேஜை தாண்டி அப்படியே நம்ம இங்கே முன்னுக்கு வந்தோம்னா, நான் ஃபஸ்ட் வீடியோவில் வந்து காட்டியிருப்பேன் உங்களுக்கு, ஒரு மான் மாதிரி ஒரு ஐட்டம் ஒன்று இருந்துச்சு. அது வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் மிக்ஸாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டாக இருக்குது. அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம இந்த கேஜுக்கு வந்தால் இந்த கேஜில் என்ன இருக்குது? 28 நம்பர் கேஜில் பார்த்தீங்கன்னா விளங்குறதுக்கு ஒன்றும் இல்லை. இது வந்து எம்டி கேஜ் மாதிரி தான் விளங்குது. ஸோ பக்கத்தில் உள்ள கேஜ் பார்ப்போம், அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, இந்த கேஜ்லேயும் ஒன்றும் இல்லை, இதுவும் எம்டி கேஜ் தான். நம்ம இப்போ வந்திருக்க சீசனில் பார்த்தீங்கன்னா இந்த இதுகளுக்கு Dehiwala ஜூவுக்கு நிறைய எம்டி கேஜஸ் இருக்குது. மிருகங்கள் செத்து போயிருச்சா இல்லாட்டி தட்டுப்பாடா என்னென்னு தெரியல. ஆனால் இல்லாத கேஜுகள் நிறைய இருந்துச்சு. நீ மற்ற வீடியோலையும் பார்த்துப்பீங்க, நம்மளோட பார்ட் 1லையும் அதில் நிறைய எம்டி வீடியோஸ் இந்த எம்டி கேஜஸ் இருந்துச்சு. நான் நிறைய அந்த எம்டி கேஜஸ் இருந்த இடங்கள்லாம் வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி ஒதுக்கிட்டேன். இப்போ எனக்கு என்னமோ பெருசாக இருக்குது, தண்ணி கொடுக்க பார்ப்போம் வாங்க கிட்ட போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு. ஏன் சைனேஜ் ஒன்று இருக்குது, கொஞ்சம் பார்ப்போம். இப்போது ஸோ என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு இப்போ இருக்குது. அது கிட்ட போயிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ரொம்ப கிட்ட போகிறது என்ன, அந்த ஃபென்ஸ் வந்து கொஞ்சம் தள்ளி அடிச்சிருக்காங்க. அதனால் கொஞ்சம் தூரம் தான் காட்டு வரும். எனக்கு ஏன்னா மட்டும் உங்களுக்கு வந்து வீடியோ கொஞ்சம் ஜூமில் பண்ணி காட்ட ட்ரை பண்ணுறேன். ஓகே, இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் மக்களே, ஒன்று இருக்குது, அங்கிட்டு இன்னொன்று இருக்குது. நீர் யானை தான் இது வந்து சரியாக பெரிய யானை, நீர் யானை ரெண்டு இருக்குது. ஒன்று தண்ணி உள்ளுக்கே முழுங்கி இருக்குது, மற்றது வந்து கொஞ்சம் தலை வெளியே போட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் இது உடம்புல பார்த்தீங்கன்னா பெரிய கட்டி ஒன்று இருக்குது. பின்னுக்கு உங்களுக்கு அந்த கேமராவில் சரியாக தெரியுது தெரியலை, நான் கிட்ட இருந்து பார்க்கும்போது விளங்குது. பெரிய புண்ணு ஒன்று வந்து கட்டி ஒன்று மாதிரி இருக்குது. இப்போ அந்த ஃபஸ்ட்டுக்குள்ளது இல்லை, அங்கே பெருசு ஒன்று விளங்குது இல்லையா, அது உங்களுக்கு நான் மற்றதையும் காட்டுறேன் பாருங்க.
இங்கே பாருங்க மக்களே, உங்களுக்கு இப்போ நான் கிளியராக விளங்கும் நினைக்கிறேன். கத்தி ஒன்று பாருங்கள், மேலே தண்ணி விட்டு மேலே கொஞ்சம் இருக்குல்ல உடம்பு சின்ன பகுதி ஒன்று, அதில் பார்த்தீங்கன்னா பெரிய கத்தி ஒன்று இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, ரெண்டு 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 கத்தி இருக்குது. தண்ணி கீழே இன்னும் எத்தனை இருக்குது. ஓகே, ஸோ நம்ம இதை பார்த்து அப்படியே இங்கிட்டு போயிட்டு பார்ப்போம். இன்னொரு கேஜ் ஒன்று இருக்குது, அதுலேயும் வந்து இப்போ ஒன்று தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கிட்ட கூப்பிட்டு போயிட்டு காட்டுறேன் பாருங்களேன். அதுனா கேஜ் கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. இந்த பாருங்கள், இதுவும் இப்போ தான். ஆனால் ஆஃப்ரிக்கன் பிரீட் வந்து அந்த கட்டை ஒன்று போல் குள்ள நீர் யானை அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ வாங்க அப்படியே முன்னுக்கு போயிட்டு பார்க்கலாம். ஓகே ஓகே மக்களே, உங்களுக்கு நான் கிட்ட கூப்பிட்டு போயிட்டு காட்டுறேங்க பாருங்கள். ஒன்று இதுலேயும் ரெண்டு இருக்க மாதிரி விளங்குது. ஓ, இது அதை விட கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கருப்பாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க. ஒன்று தண்ணி மூஞ்சி போயிட்டு இருக்குது, முதுகு பகுதி மட்டும் கொஞ்சம் விளங்குது, மற்றது வாயை பகுதி பாருங்க எவ்வளோ பெரிய வாயுண்டு. அம்மா, இப்போ செம்ம சைஸாக இருக்குது. ஸோ ஓகே மக்கள், இங்கே பாருங்கள், இது ரெண்டையும் உங்களுக்கு இப்படி காட்டிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா இன்னும் நிறைய பார்க்க இருக்குது, ஆனால் மற்றதெல்லாம் பறவைகள் இருக்க ஏரியா தான் இருக்குது. ஸோ அதை உங்களுக்கு நான் வேறு ஒரு வீடியோ வந்து காட்டுறேன். அப்படி எடுக்கணும் மறுக இப்போ வந்து ஃபுல்லாக லைவாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே, ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம். ஓகே.